வணக்கம் சொந்தங்களே, இந்த வீடியோல நாம கருப்பு எலுமிச்சை பரிகாரம் பத்தி தான் பார்க்க போறோம். வாழ்க்கையில பல தடைகள், துன்பங்கள், தோல்விகள் வந்துச்சுன்னா அதை நீக்க ஒரு சிறந்த பரிகாரம் இருக்கு, கருப்பு எலுமிச்சை பரிகாரம். இந்த பரிகாரம் உங்க வீட்டுல செய்யலாம். இதை செஞ்சீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போய் வாழ்க்கையில வளர்ச்சி கிடைக்கும். இதன் முறையான விதிமுறைகளை என்ன, எப்படி செய்யணும் எல்லாத்தையும் இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த கருப்பு எலுமிச்சை பரிகாரத்தோட முக்கியத்துவம் பத்தி பார்த்துடலாம். கருப்பு எலுமிச்சை அப்படின்றது தீய சக்திகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கண் திருஷ்டி, தோல்வி, பண கஷ்டம், குடும்ப பிரச்சனைகள் நீங்க இது சிறந்த பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை அமாவாசை, பிரதோஷம் அல்லது எந்த நேரத்திலையும் நீங்க வந்து பண்ணலாம். கருப்பு எலுமிச்சை தீபம் செய்யக்கூடிய முறையை பத்தி பாத்துடலாமா? கருப்பு எலுமிச்சையை தயாரிக்க ஒரு பழுப்பு நிறமான கருப்பு எலுமிச்சையை எடுத்துக்கோங்க. அதை நடுவுல இரண்டா அரை பாகமா வெட்டிக்கோங்க. இப்போ அதுல தீபம் ஏற்ற போறோம். வெட்டிய கருப்பு எலுமிச்சையோட நடுவுல நல்லெண்ணெய் அல்லனா நெய், அதுல ஒரு திரி வச்சுக்கோங்க. தீபத்தை வீட்டோட வாசல்ல இல்லைன்னா பூஜை அறையில வச்சு நீங்க ஏத்தணும், சரிங்களா? அடுத்ததா மந்திரம் சொல்லுங்க. தீபம் ஏத்தும் போது ஓம் நம சிவாய, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக இப்படின்ற மந்திரங்களை 21 முறை சொல்லுங்க. தீய சக்திகள் அகன்று நன்மைகள் பெருகணும் அப்படின்னு மனதுல வேண்டிக்கோங்க. அதாவது எங்க வச்சு தீபத்தை குளிர வைக்கணும் அப்படின்னா, தீபம் முழுவதும் கரைஞ்சு அதன் திரி தானா அணைஞ்சிருச்சுன்னா அது ரொம்ப நல்ல சகுனம். கருப்பு எலுமிச்சை பரிகாரம் செய்யறதுனால கிடைக்கிற நன்மைகளை பத்தி பார்த்துடலாம். கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி இது எல்லாமே அகன்றும். தொழில் முன்னேற்றம், செல்வம்லாம் பெருகும். குடும்பத்துல நல்ல உறவுகள் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் இனி சிறப்பா நடக்கும். வீட்டுல அமைதி, ஆன்மீக சக்தி அதிகரிக்குங்க. இந்த பரிகாரம் பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க இதை ஏற்கனவே செஞ்சிருக்கீங்களா? உங்க அனுபவம் என்னன்னு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.